والله لولا الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزلا سكينة علينا وثبت الأقدام إن لاقينا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா Quran ஷரீஃபிலே ஏராளமான வரலாறுகளை, முன்னோர்களின் வரலாறுகளை பல்வேறு கோணங்களில் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறார். அந்த வரலாறுகளின் வழியாக நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான படிப்பினைகள், பாடங்கள், இதுதான் Quran உடைய நோக்கம். அதுபோல் சூரத்துல் கஹ்ஃபிலும் அல்லாஹ் சில வரலாறுகளை சொல்கிறான். ஒவ்வொரு ஜும்மாவிலும் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவதை மார்க்கம் நமக்கு சுன்னக்கு சுன்னத்தாக்கி தந்திருக்கார். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா ஃபித்னாக்களிலிருந்தும், பொருளாதார ரீதியான ஃபித்னாவோ, தீனியான ஃபித்னாவோ, ஆட்சி அதிகாரத்தினுடைய ஃபித்னாவோ, எந்த ஃபித்னாக்களிலிருந்தும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பதற்கு சூரத்துல் கஹ்ஃபை நியமமாக நாம் வாரந்தோறும் ஓதி வர வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார்கள். நமக்கு சுன்னத்தாகவும் ஆக்கப்பட்டிருக்கார். இந்த சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் பல்வேறு வரலாறுகளை சொல்கிறான். அதிலே குறிப்பிட்ட ஒரு வரலாறு சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. Quran ல வேற எங்கேயும் இந்த வரலாறு வேறு இடங்களில் சொல்லப்படவில்லை. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு வரலாறு என்னன்னு சொன்னா, நம்முடைய மக்களை சாலிஹீன்களாக வளர்க்கவில்லை என்று சொன்னால், அவர்களை சாலிஹீன்களாக ஆக்கவில்லை என்று சொன்னால், அந்த பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெரும் ஆபத்து இருக்கிறது. எந்த அளவிற்கு ஆபத்து இருக்குதுன்னு சொன்னா, அவங்களுடைய ஈமானுக்கே ஆபத்தாகி விடலாம், உங்களுடைய உயிருக்கு ஆபத்தாகி விடலாம், உங்களுடைய மானம் கண்ணியத்திற்கு ஆபத்து ஏற்படலாம் என்றெல்லாம் Quran அந்த வரலாற்றின் வழியாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். Quran ஒரு வரலாறு சொல்லுதுன்னா சாதாரணமானது அல்ல. அது குறித்து நம்முடைய கவனத்தில் வேண்டும். உதாரணமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஆசான் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமோடு பயணப்படுகிறார். தன்னுடைய ஆசான் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமோடு பயணப்படுகிறார். பயணப்படுற நேரத்திலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட அவங்க சொன்னாங்க, ஃபைனித்த பஅத்தனி ஃபலா தஸ்அல்னி அன் ஷைஇன், என்ன நீங்க துயர்ந்து வர்றதா இருந்தா நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தா நீங்க என்னன்னு கேட்கவே கூடாது. நான் ஏதாவது விளக்கம் சொன்னா பரவாயில்லை, ஏன் இப்படி செய்தீங்க அப்படி செய்தீங்கன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க பாடம் படிப்பதற்கு நீங்களா வரல, அல்லாஹ் உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். அதனால நான் என்ன செய்தாலும் பேசாம இருக்கணுமே தவிர கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க. ஒரு இடத்துல ஹதரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு மூணு சம்பவங்கள் நடக்குது. அதுல ஒரு இடத்துல ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் ஃபன் தலகா ஹத்தா இதா லகியா குலாமன், ஒரு சின்ன பையனை சந்திக்கிறாங்க. சந்திச்சு ஹதரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை கொலை செய்திடுறாங்க.
கொலை செய்தா ஒரு நபியால எப்படி தாங்கிக்கிற முடியும்? பாவத்தை கண் முன்னால் கண்ட ஒரு நிலையில் ஒரு நபியால் தாங்க முடியல. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆட்சேபிச்சாங்க. ஏற்கனவே வந்து ஆட்சேபனை செய்யாமல் உங்க கூட வருவேங்கிற அந்த நிபந்தனையும் தாண்டி ஆட்சேபனை செய்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அந்த நேரத்துல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வ அம்மல் குலாமு, ஏன் அந்த காரணம் என்ன? வ அம்மல் குலாமு ஃபகான அபவாஹு முஃமினைனி, ஏன்னு சொன்னா அந்த பையன் அந்த பெற்றோர்கள் ரெண்டு பேரும் சாலிஹான மனிதர்கள். ஃபகான அபவாஹு முஃமினைனி, பெற்றோர்கள் இரண்டு பேரும் சாலிஹான மனிதர்கள், அல்லாஹுவை பயந்தவர்கள். ஆனால் இவன் வளர்ந்து வந்தால் அந்த பெற்றோருடைய ஈமானுக்கு ஆபத்து, அவங்களை அழிச்சாட்டியத்திலும் குஃப்ரிலும் அவன் ஆக்கி விடுவான் என்று ஒரு செய்தியை. அதுல பல நுட்பங்கள் இருக்குது, பல காரணங்கள் இருக்குதுன்னு சொன்னாலும், பல விவரங்கள் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட நமக்கு அந்த வரலாற்றின் வழியாக சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, பிள்ளைகள் நாம் எவ்வளவு பக்தி உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக, ஈமான் உள்ளவர்களாக, அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட மக்கள் நமக்கு சீராக இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஈமானுக்கும் உயிருக்கும் மானம் கண்ணியத்திற்கும் அது ஆபத்து என்பதை அந்த வரலாற்றின் வழியா அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். என்னதான் தீர்வு? என்ன தீர்வு? மார்க்கம் சொல்கிறது, சாலிகானவர்களாக அவர்களை ஆக்க வேண்டும். சாலிகான்களா சாலிகீன்களா அவர்களை ஆக்குவதற்குண்டான பல காரியங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமானது என்னன்னு சொன்னா துஆ. Quran சொல்லி காண்பிக்கிறது துஆ. ஸல்லல்லாஹு சொல்வார்கள், சலாசு தஅவாத்தின் இஸ்தஜாப லஹுன்ன, மூன்று துஆக்களை அல்லாஹ் சீக்கிரமா கபூல் செய்யறான், அல்லாஹ் சீக்கிரம் மறுக்க மாட்டான். ஒண்ணு தஅவத்தில் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவர், ஒரு ஆள் அவருக்கு அநியாயம் செய்திருக்கிறார், அநியாயமா அவருடைய சொத்தை மானத்தை மற்ற இதெல்லாம் அபகரிச்சிருக்கிறார், அவருக்கு ஒன்றும் பலகீனத்தினால ஒன்னும் செய்ய முடியல, ரப்பிட்ட கையேத்துறார், அல்லாஹ் அந்த துஆவுக்கு மறுப்பு வைக்க மாட்டான், சீக்கிரமா கொடுத்துருவான்னு சொன்னாங்க. தாவத்துல் மதுலூம், அநீதி இழைக்கப்பட்டவர். இது மாதிரி தாவத்துல் முசாஃபிர், அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு பயணத்தில் இருக்கிறார், மார்க்கம் அனுமதித்த ஒரு பயணத்தில், அந்த பயணத்தில் உட்கார்ந்து உள்ள முருகி துஆ செய்கிறார், அதுவும் சீக்கிரம் மறுக்கப்படாது. மூணாவது தாவத்துல் வாலிதிலி வலதி, பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைக்காக செய்யும் துஆ, இதையும் அல்லாஹு தஆலா மறுக்கிறது இல்லைன்னு சொல்லி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சமீபத்துல அரபு தொலைக்காட்சியில வந்து ஒரு பேட்டி, ஒரு பெரிய ஆளை பேட்டி வாங்குறாங்க. அவர்கிட்ட கேட்கிறாங்க, மா சிர்ரு சலாஹி அபுனாயிக்க வஹும் கசீர், நிறைய மக்கள் உங்களுக்கு இருக்கிறாங்க, ஆனா எல்லாருமே சாலிஹீன்களா இருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் நிறைய மக்கள் உங்களுக்கு இருக்கிறாங்க, எல்லாருமே சாலிஹீன்களா இருக்கிறாங்களே, ஒரு ஆண் கூட அவர் தவறி அல்லது தவறான ஒரு நிலையில சலாஹியத்துக்கு மாற்றமா இல்லையே, எப்படி அதனுடைய ரகசியம் என்னன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, வல்லாஹி லா அத்ருக்கு துஆ லஹும், எந்த காலத்திலும் அவர்களுக்காக துஆ செய்வதை நான் விட்டதில்லைன்னு சொன்னாங்க. நான் அவங்களுடைய விஷயத்துல ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தை குறித்தும் துஆ செய்கிறேன், ஒரு நாளும் ஒரு போதும் நான் அந்த துஆவை விட்டதில்லைன்னு சொன்னேன். அதனாலதான் நபிமார்களும் கூட பிள்ளைகள் எல்லாம் சாலிஹீன்களா, பிள்ளைகளை மட்டும் கேட்கக்கூடாது. ரப்பி ஹப்லி மின சாலிஹீன், கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ் என்னுடைய மக்களை சாலிஹீன்களாக, வரக்கூடிய சந்ததிகளை சாலிஹீன்களாக ஆக்குன்னு துஆ செய்தாங்க. அல்லாஹ் சொன்னான், ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், பெருந்தன்மையுள்ள மக்களை உங்களுக்கு நாம் தந்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அது எதுன்னா துஆவினுடைய விளைவு தான். அதனால் அதனால யார் பெரும் பெருமக்களே, துஆ எப்பொழுதுமே இல்ல அப்படி இல்லையே, என்ன வருத்து வர்றான், என்ன நிலையில இருக்கான், சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், நிலை மாறி போறான், அவனுடைய கூட்டாளிகள் எல்லாம் சரிதான். ஆனால் அதை சீர்திருத்தத்திற்குண்டான முயற்சி செய்வதை போலவே துஆ நம்மிடத்திலிருந்து விடுபட்டு போயிடக்கூடாது. எல்லா நேரத்திலையும் துஆ செய்யணும். அது மாதிரி ஒரு மார்க்க சூழலை குடும்பத்துல உண்டாக்கி வைக்கணும். வீட்டுல வந்தா சலாம் சொல்லிட்டு வரணும், நாம முந்தி சலாம் சொல்லணும், சலாம் சொல்லும்படி நம்ம இடத்துல பரிமாற்ற வேண்டும். திக்ர், துஆ, சலாம், இது மாதிரி உள்ள ஒரு நிலைகளை வீட்டுல உண்டாக்கணும். குடும்ப சூழல்களை எப்படி ஆக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக துஆ செய்யணும். பிள்ளைகள் மேல நமக்கு எவ்வளவு பிரியங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிள்ளைகளுக்காக துஆ செய்யணும். அவங்க கை நிறைய சம்பாதிக்கணும், புகழோடு வாழணும், எதிர்காலம் நல்லபடியா இருக்கு, எல்லாத்தையும் ஆசைப்படுறோம், ஆசைப்படணும், துஆவும் செய்யலாம். அதுக்காக அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னா துஆ செய்யலையா, அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடு துஆ செய்யலையா? இதுல செய்யனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தகப்பனாருடைய பிள்ளை அவங்கள கூப்பிட்டு நினைச்சாங்க, லம்மனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அப்படியே கட்டி சேர்த்து எனக்காக துஆ செய்தாங்க. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இவருக்கு உன்னுடைய விளக்கத்தை, தீனுடைய விளக்கத்தை, வேதத்தை, ஞானத்தை கொடு துஆ செய்தாங்க இல்லையா? பிள்ளைகளுக்காக சம்பாத்தியத்திற்கு, பொருளாதாரத்திற்குண்டான முயற்சி செய்வது, துஆ செய்வது, வழிகாட்டுவது அதெல்லாம் இருக்கணும். உங்களுடைய கல்விக்காக வழிகாட்டுவது எல்லாம் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்துல பிள்ளைங்க சாலிகங்களா இருக்கணுங்கிறதுல தனி கவனம். எந்த காரியத்தை செய்தாலும் பெரிய பட்டதாரிகளாக ஆகட்டும், எல்லா நிலையிலையும் டாக்டரோ இன்ஜினியரோ அவர் பெரிய வியாபாரி எந்த நிலையிலும் ஆகட்டும், ஆனா பிள்ளை சாலிகங்களா இருக்கணும். அந்த கவனம் இருந்துகிட்டே இருக்கும் என்று இருந்தால்தான் அந்த பிள்ளையால் சமூகத்திற்கும் நமக்கும் நன்மை. அந்த பிள்ளையால சமூகத்துக்கும் நன்மை, நமக்கும் நன்மை. இல்லை எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கட்டும், நமக்கும் அந்த பிள்ளையால் நன்மை இல்லை, சமூகத்திற்கு கேடுதான் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. கியாமத்தினுடைய நாளையில சல்லாசலன் சொன்னாங்க, உலகத்தை விட்டு மனிதன் பிரிந்து விட்டால் அவனுக்கு உலகத்திற்குமான எல்லா உறவும் முறிந்து விடுகிறது. இவர் ஒரு நன்மை வந்து சேராது, செய்த அமல்கள் தான். ஆனால் மூன்று காரியங்கள் தொடரும்னு சொன்னாங்க. மூன்று காரியங்களுடைய நன்மை தொடரும். சதக்கத்துன் ஜாரியா, உலகத்தில் நிலையான தர்மம். ஒரு கிணறு தோண்டி வச்சாரு, ஒரு இடத்துல தண்ணி பைப்பு வச்சாரு, ஏதாவது நிலையாக பயன்படக்கூடிய, மக்கள் பயன்படக்கூடிய ஒரு சதக்காவை செய்து வைக்கிறார். பல பேர் வக்குப்பு செய்து வைக்கிறாங்க இந்த காரியத்துக்காக. நிலையான தர்மங்கள். அது மாதிரி பயனுள்ள கல்வி. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போல எனக்கு எவ்வளவு நூல்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க, அதை கொண்டு உலகம் பயன்படுகிறது. பயனுள்ள கல்வி. மூன்றாவது சொன்னாங்க, வலதுன் சாலிஹன் யதுஉ லஹு, அவருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை சொன்னாங்க. சாலிஹான், அந்த சாலிஹான பிள்ளைகளாக இருந்தால் அவருக்கு நன்மை உலகத்தை விட்டு முறிந்து போய்விடாது, அவர் செய்த அமல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் சொன்னார். அதனால் அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா நம்மையும் சாலிஹீன்களாக ஆக்கணும், நம்முடைய மக்களையும் சாலிஹீன்களாக நமக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்க வேண்டும் என்று நாம முயற்சியும் பண்ணணும், துஆவும் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் சாலிஹீன்களாக ஆக்கி அருள்வானாக. நம்முடைய மக்கள், சந்ததிகள், குடும்பங்கள், நண்பர்கள், தொடர்புள்ளவர்கள் எல்லோரையும், எல்லோருடைய மக்களையும் அல்லாஹ் சாலிஹீன்களாக, சாலிஹத்தானவர்களாக அந்த ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான்.